நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். 3 நாட்கள் சட்டப்பேரவை வந்து கூடுது. 24ஆம் தேதி முதல்வர் வந்து பதிலளிக்கிறார். நாளையும், அதாவது நாளை 24ஆம் தேதி ஆளுநர் உரையில் நன்றி தெரிவிக்கும் போது விவாதம் வந்து நடைபெறுது. பல கேள்விகள் எழுப்பப்படலாம் எதிர்க்கட்சிகளால். நாளையும் 24ஆம் தேதியும் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்துக்கு முதல்வர் வந்து பதில் உரையாற்றுவார். இந்த இடையில் விவாதத்தின் போது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்காக யாராவது குரல் கொடுக்கலாம், சரிங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். அடுத்து சில கண்டிப்பாக மிக முக்கியமான ஒரு தகவல், பழைய அரசாணைகள் இந்த ஆட்சியோட கொள்கைக்கு மாறுபட்டு இருக்கிற போது அரசாணைகள்லாம் நிறைய மாற்றப்படும். நேற்று பொறுத்த வரைக்கும் ஆளுநர் உரையிலே அரசு பள்ளி மாணவர்களுக்கு, தமிழ் வழி படித்தவர்களுக்கு முரண்பட்ட தற்போதைய அரசின் கொள்கைக்கு தகுந்த மாதிரி அரசாணைகள் மாற்றப்படும். நேற்று ஆளுநர் உரையிலே அரசாணைகள்லாம் வந்து மாற்றப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் ஒன்று வந்து தெளிவாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னொரு தேர்வு கிடையாது அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக பழைய அந்த அரசாணை மாற்றப்படும், சரிங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். புதிய அரசாணை எந்த மாதிரி வருது, எப்படி நியமனங்கள், ஆசிரியர் நியமனங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி வெகு விரைவில் அரசாணை வெளியிட்டுருவாங்க. தெளிவுபட தெரியும், சரிங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். போட்டித் தேர்வுக்கான அரசாணை ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற அதிகபட்ச நம்பிக்கை இருக்கலாம். 99% நம்பலாம். அடுத்ததாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான பேக்லாக் வேக்கன்சி இருக்கிற காலி பணியிடங்கள் எல்லாமே வந்து சிறப்பு திட்டத்தின் மூலம் காலி பணியிடங்கள் வந்து நிரப்புவாங்க, நிரப்ப போகிறாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆதி திராவிடர் நலத்துறை, பழங்குடியினர் நலத்துறையில் இருக்கிற காலி பணியிடங்கள்லாம் வெகு விரைவில் நிரப்புவாங்க. மிக ஒரு நல்ல வாய்ப்பு. அடுத்ததாக அரசு பள்ளியில் பயின்றவர்களுக்கு வேலை வாய்ப்பில் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஒதுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு முக்கியமான விஷயம். தமிழ் வழியிலையும் இடஒதுக்கீடு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இன்னும் உயர்த்தினா நல்லாயிருக்கும், சரிங்களா? நன்றி நண்பர்களே.